ஏற்றுமதியை மையமாக கொண்ட பொருளாதாரமாக இலங்கையை மாற்ற வேண்டியது அவசியம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதற்காகவே பொருளாதார மாற்றச் சட்டம், பொது நிதி சட்டம், மத்திய வங்கி சட்டம் மற்றும் அரச கடன் முகாமைத்துவ சட்டம் போன்ற முக்கிய சட்டங்களை நிறைவேற்றியுள்ளதாக ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொழில் நிபுணர்கள் அமைப்பின் 37வது வருடாந்த மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். நாம் இப்போது போட்டித்தன்மை மிக்க ஏற்றுமதி பொருளாதாரமாக மாறுவது குறித்து கவனம் செலுத்த வேண்டும். இலங்கை அந்த இலக்கை அடைவதற்கு ஆடை, கைத்தொழில் உள்ளிட்ட பல துறைகளில் அதிக உற்பத்தி திறன் தேவைப்படுகிறது. அவற்றைக் கொண்டு உயர்தர சந்தைக்குள் பிரவேசிக்க வேண்டும். உலக அளவில் அதிகரித்து வரும் உணவு தேவையை பயன்படுத்தி தற்போது பயிர்ச்செய்கைக்காக பயன்படுத்தப்படாத சுமார் 3 லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பை பயிர்ச்செய்கைக்கு பயன்படுத்தலாம். நெல் உற்பத்தியை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளோம். விவசாயம், பால் பண்ணை மற்றும் புதிய பயிர் உற்பத்திக்காக பெருமளவான காணிகளை விடுவிக்க தீர்மானித்துள்ளோம். சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக திட்டமிட்டுள்ளோம். அதன் மூலம் வருவாயை அதிகரிக்க முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.